ஏரியால கடையை போட்டாச்சு. ஆனால் கஸ்டமரை தான் யாரையும் காணோம். கஸ்டமரை பிடிக்கிறதுக்கு என்கிட்ட வேற லெவல் ஐடியா இருக்கு அண்ணாச்சி, நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏரியாவில் உள்ள குட்டி பசங்கள்ட்டெல்லாம் சொல்லி விட்ருக்குறேன், அவங்கெல்லாம் வந்து தாராளமாக சுற்றி பார்க்கலாம், சுற்றி பார்க்கறதுக்கு ஃப்ரீன்னு. அப்போ தான் உங்கள் அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வருவாங்க அண்ணாச்சி. அப்படிங்களா? சரி சரி, ஏதோ ஒன்று பசங்க வந்துட்டு போய் அம்மா அப்பா கூட்டிக்கிட்டு வந்தா சந்தோஷம்தான். நம்ம கடையில் இல்லாத பொருட்களே இல்லை. நம்ம கடையில் பாத்திர வகை இருக்குது, அப்புறம் டிப்பன் பாக்ஸ் இருக்குது, அப்புறம் அடுப்பு, அப்புறம் ட்ராலி, காய் வெட்டுற கத்தி, அடுப்பு எல்லாமே இருக்குது. நம்மக்கிட்ட பிளாஸ்டிக் பொருள் இருக்குது, அது போக ஸ்டீல் ஐட்டம் இருக்குது, அலுமினிய பொருள் இருக்குது, மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின், பீரோலு எல்லாமே இருக்குது. நம்மக்கிட்ட எல்லா வகையான பொருட்களும் இருக்குது. அதுவும் கொஞ்ச நாள்ல ஆஃபர் முடிஞ்சிடும். சீக்கிரம் வர்றவங்க வந்து வாங்கிட்டு போயிருங்க. அது போக குட்டி பசங்க வந்து சுற்றி பார்க்கறதுக்கு ஃப்ரீ. அது மட்டும் இல்லை, கலர் கலரான ஃபேனு, அப்புறம் பெட்டுக்கு தேவையான ஹோமு, அதுக்கப்புறம் வாஷிங் மிஷின் மட்டுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, பீரோலு, அது போக ஓவன், சேர் ஐட்டங்கள் நம்மள்ட்ட ஏகப்பட்டது இருக்குது. ஸ்டூலில் உட் சேரு, பிளாஸ்டிக் சேரு, இந்த மாதிரி பல வகையான சேர் ஐட்டம் மட்டும் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. வாங்கம்மா வாங்க.
ஹே ஹே ஓவியா ஓவியா ஓவியா, இங்க வா. இத பத்தியா, இந்த கடை தான் நான் சொன்னேன். இந்த கடையை பத்தியா, எப்பா எவ்வளோ பெரிய கடையா இருக்குல்ல. இந்த கடையில தான் அங்கிள் சொல்லியிருந்தாங்க, யார் வேணா வந்து சுத்தி பார்க்கலாம் ஃப்ரீன்னு. சுத்தி பார்த்துட்டு வீட்டில் போய் அம்மா அப்பாட்ட சொல்லி கூட்டிட்டு வரணும்னு சொன்னாங்க. அங்கிள் அங்கிள் அங்கிள், எங்களுக்கு சுத்தி பார்க்க இந்த கடை ஃப்ரீ தானே, சொல்லுங்க சொல்லுங்க, நாங்க பார்த்துட்டு போய் எங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வருவோம். ஆமா அங்கிள் சொல்லுங்க.
ஆமா பசங்களா, இந்த கடையை சுற்றி பார்க்கறது ஃப்ரீ தான், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன தேவையான பொருள் வேணுமோ உங்கள் அம்மா அப்பா கூட்டிகிட்டு வந்து வாங்கணும், சரியா?
அங்கிள் ஃபர்ஸ்ட் நாங்க போய் பார்க்குறோம், எங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுக்கப்புறம் நாங்க வாங்குவோம். நீங்க சொல்லிட்டீங்கல்ல, கம்முன்னு உட்காருங்க, நாங்க போய் பார்ப்போம். ஏ ஓவியா ஓவியா, இந்த கடையில என்ன வேணா சுத்தி பார்க்கலாமாடி? வா நம்ம ரெண்டு பேரும் போலாம். அதுக்கு மட்டும் இல்ல, நம்ம ஃப்ரெண்ட்ஸும் வர சொல்லியிருக்கிறேன்.
அப்படியாடா? ஆல்ரெடி நான் இந்த கடையை பார்த்துட்டு வாயை பொளந்துட்டு நிக்கிறேன். என்னடா இது இவ்ளோ பெரிய கடையா இருக்கு? இந்த இடம் இதுக்கு முன்னாடி என்னவா இருந்தது? இவ்ளோ பொருள்லாம் வச்சிருக்காங்க. எப்படி இது எல்லாத்தையும் ஒரே நாள்ல அடுக்கி இருப்பாங்க? எவ்ளோ பெரிய பொருள்லாம் வச்சிருக்காங்க பாரு, எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்குன்னு.
ஏ கவின் ஓவியா, எங்களுக்கு முன்னாடி நீங்க ஃபர்ஸ்டே வந்துட்டீங்களா? நான் தான் சொல்லிட்டு இருந்தேன்ல, அதுக்குள்ள வந்து நிக்குது பாருங்களேன். ஏ ரோஸ், அங்க பாத்தியா பசங்களை? ஏ நாங்கெல்லாம் ஒண்ணா போலாம் தானே சொன்னோம், நீங்க மட்டும் தனியா வந்துட்டீங்க. நான் என்ன சொன்னேன், எல்லாரும் ஒண்ணா போலாம் அந்த கடைக்குன்னு சொன்னா நீங்க ரெண்டு மட்டும் முன்னாடி ஓடியாந்துட்டீங்களா?
நான் தான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நீ இப்ப வந்து என்ன சொல்லிட்டு இருக்க? அந்த அங்கிள் சொன்னாங்க சுத்தி பார்க்கறதுல ஃப்ரீ தானா, நம்ம சுத்தி பார்த்துட்டு போய் நம்ம வீட்ல சொல்லி அவங்கள கூட்டிட்டு வரணுமா? அதனால போய் எல்லாரும் ஒரு ஒரு ரோவா சுத்தி பாருங்க.
நான் போறேன்ப்பா, எனக்கு பிடிச்சது எதனா இருக்குதானே நான் பார்க்க போறேன். ஏய் அப்பா, எவ்வளோ பெரிய குக்கர்! இதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி குக்கர்லாம் அம்மா சமைச்சு சமைச்சு வைப்பாங்க. அப்புறம் பெரிய பெரிய அடுப்பு இருக்குது. ஏய் இந்த பக்கத்து பார்த்தீங்களா, ஸ்டீல் பாத்திரம் எவ்வளோ இருக்குதுன்னு. குக்கரு, பானை, டிஃபன் பாக்ஸு, எப்பா எல்லாமே இருக்குது.
டேய் கவின், நீ சுத்தி பார்க்கறதெல்லாம் குக்கர் இல்லடா, அதெல்லாம் ஹாட் பாக்ஸ். பேர் கூட தெரியாம போய் சுத்தி பார்த்துட்டு இருக்கா. பெரிய பெரிய டபராலாம் இருக்கு. இதெல்லாம் பிரியாணி செய்வாங்க போல. எவ்வளவு பெருசு பெருசா இருக்கு பாரு. கல்யாணத்துலலாம் பெரிய பெரிய கேரியர், டபராலாம் இருக்கும்ல, அதெல்லாம் வச்சிருக்காங்கடா.
ஆமா ஆமா, நான் பார்த்தேன் பார்த்தேன், உன் பக்கத்து தான் இருக்குது. ஏய் அவங்க எங்க? நம்ம ரெண்டு பேர் மட்டும் இங்க இருக்கோம், பசங்கெல்லாம் எங்க?
தெரியலடா, அது அங்க இருக்காங்க பாரு. அவங்களாம் வாஷிங் மிஷினை சுத்தி பார்த்துன்னு இருக்காங்கடா. நம்ம இதெல்லாம் சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறமா போய் அங்க சுத்தி பார்க்கலாம்.
ஏய் ஓவியா ரோஸ், நான் எங்க இருக்கிறேன் பாத்தீங்களா? நான் வாஷிங் மிஷின் கிட்ட இருக்கிறேன். இங்க ஏகப்பட்ட வாஷிங் மிஷின் இருக்குப்பா. ஆட்டோமேட்டிக், செமி ஆட்டோமேட்டிக். அது மட்டும் இல்லை, பின்னாடிலாம் வேற லெவலில் அடிக்க வச்சுக்கிறாங்க. இங்கே ஃபேன், கலர்ஃபுல்லான ஃபேன்லாம் இருக்குது. அது போக மிக்சி, வேற லெவல் மிக்சி இருக்குது. மேலே பெட்டுக்கு சம்மந்தமான இதெல்லாம் வச்சு வீடுலாம் வச்சுக்கிறாங்கப்பா. முயல் வளர்க்கலாம், அப்புறம் குட்டி நாய் வளர்க்கலாம். இதுக்குண்டான வீடு இருக்குது. அதுக்கு மட்டும் இல்லை, ஐயோப்பா எவ்வளோ ஐட்டம் இருக்கு.
ஏய், என்னப்பா எல்லாரும் அங்கே நின்னு பார்த்துட்டு இருக்கீங்க? இங்க வந்து பாருங்க, எல்லாம் பெரிய பெரிய ஐட்டமா இருக்கு. வாஷிங் மிஷின் இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு, டிவி இருக்கு, அது என்னது பீரோ இருக்கு, ஓவன் இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு, சேர் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஏய், இங்க பாத்தீங்களா, டைனிங் டேபிள் முத கொண்டு இருக்குப்பா. சூப்பர் இந்த கடை. இந்த வாஷிங் மிஷின் ஓடுமா ஓடாதா?
ஏ ரோஸ், ஓடாம எதுக்கு எடுத்து நீங்க வச்சிருக்க போறாங்க? அங்க பாரு, ஓபன் பண்ணி காமிச்சிக்கிறாங்க. உள்ள சூப்பரா இருக்குதுல்ல. ஐயோ செம்மையா இருக்கு. நான் எங்க அம்மா கூட்டிட்டு வர போறேன். கூட்டிட்டு வந்து இங்க நிறைய பொருள் வாங்க போறேன். எங்க அம்மா ஆல்ரெடி வாஷிங் மிஷின்லாம் வாங்கணும்னு சொன்னாங்க. ஏய் மணி, இதாண்டா நம்ம ஊட்டாண்ட போட்டிருக்க புதுசான கடை. பாத்தியா, மஜாவாகுதுல்ல? அங்கிள் அங்கிள் கொஞ்சம் ஓரமா போங்க. சும்மா பாதையில வந்து சேர் போட்டு உட்காந்துருந்தா எப்படி நாங்கெல்லாம் சுத்தி பார்க்கறது? வழி விடுங்க கொஞ்சம், எங்க கொஞ்சம் வழி விடுங்க.
என்னடா தம்பி, வரும்போதே ஒரு மாதிரியா பேசிக்கிட்டு வர்ற, உன்னோட பேச்சே சரியில்லையே. சரி சரி, போய் சுத்தி பார்த்துட்டு சீக்கிரமா வெளியே வந்துடணும், புரியுதா?
என்ன அங்கிள், என்ன மிரட்டுறீங்களா? ஆ, எங்கள் ஏரியாவில் வந்து கடை போட்டுட்டு என்னையவே மிரட்டுறீங்களா? இது எந்த இடம் தெரியுமா? நீங்கள் பிளாட்பாரத்தில் கடை போட்டுக்கிறீங்க. எங்கள் அப்பாவுடைய இடம் இது தெரியுமா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு வழி விடுங்க, நாங்கள் சுற்றி பார்த்துன்னு வர்றோம். சும்மா ரொம்ப பேசின்னு இருக்காதீங்க.
எப்படி பேசுது பாருங்க இந்த பசங்க. ஐயோ ஐயோ, என்ன பண்றது?
என்ன மணி, பாத்தியா இல்லையா, நம்ம வரத்துக்கு முன்னாடியே பசங்களாம் வந்து சுற்றி பார்த்துன்னு இருக்குதுங்கோ. ஏ மாமே, இங்கே பாரு மாமே, வாஷிங் மிஷின் மஜாவாகுது. இந்த வாஷிங் மிஷினுக்குள்ளே நான் போய் இறங்கி பார்க்க போகிறேன். அடடா சூப்பராக இருக்குதே. இறங்கு இறங்கு இறங்கு. ஹே மாமே, செம்மையா இருக்குதுடா. உள்ள குளு குளுன்னு ஜிலு ஜிலுன்னு இருக்குதுடா. உடியா உடியா, நீ அந்த சேர் மேலே ஏறு மாமே. நேடா என்னைய விட்டு போயிட்ட. இதோ இரு, நானும் வர்றேன். ஹே பாப்பா, ஓரமா போ. யா எப்படி உட்காந்த பாத்தியா? ஏ செம்மையாகுது மாமா.
டேய் முகி, இங்க வந்து பாரு, பசங்க ரொம்ப சேட்டை பண்றாங்க. வாஷிங் மிஷினுக்குள்ளலாம் ஏறி இறங்குறாங்க, சேர் எல்லாம் போட்டு உடைக்கிறாங்கடா. எங்கடா வந்தீங்க நீங்க?
என்னம்மா பாப்பா, யார் நீ? யார்கிட்ட பேசினுக்கிற தெரியுதா? எங்களை வந்து எங்கேருந்து வந்தேன்னு கேட்டுனுக்கிற தெரியுமோ? நாங்கெல்லாம் ஊட்டாண்டேருந்து வந்தோம். நீங்களாம் எங்கேருந்து வந்தீங்க? ரோட்டாண்டேருந்து வந்தீங்களா? <laughs>
இதுக்கு தான் நான் அப்பவே சொன்ன குட்டி பசங்களெல்லாம் சேர்க்க கூடாதுன்னு கேட்டானா? ஐயோ தலைவரே, நான் அந்த குட்டி பசங்களை உள்ள வர சொன்னதுக்கே பார்த்துட்டு போய் அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லுவாங்க, வந்து பொருள் வாங்குவாங்கன்னு தான் இவனுங்க சேட்டை பண்றானுங்க.
ஹே மஜாதான் மஜாதான். இந்த சேரு பயங்கரமாக இருக்குது. அண்ணாச்சி சேரு என்ன விலை? ஒன்று 10 ரூபாவா 20 ரூபாவா சொல்லுங்க.
அடே இந்த பசங்களை வெளியே அனுப்புடா, வெளியே அனுப்பு. ஐயோ இந்த பசங்களை வர வச்சுட்டு நம்மளுக்கு தலைவலியா இருக்குதே. இந்த பசங்களை ஏன் தான் வர சொன்னோமோ? ஏய் குட்டி பசங்களா, எல்லாரும் இப்ப வெளியே வரீங்க, யாருக்கும் கடைக்கு அனுமதி இல்லை, எல்லாரும் வெளியே வாங்க. உங்களை நம்பி நான் ஒரு வியாபாரத்துக்கு போட்ட மாதிரி வெளியே வாங்க எல்லாரும்.
நாங்க மட்டும் நல்லா சுத்தி பார்த்துட்டு இருந்தோம். இந்த பசங்களால தான் இந்த அங்கிள் வெளியில போக சொல்றாங்களே, இப்ப எதுவுமே சுத்தி பார்க்க முடியல. இந்த பசங்க ஏன் தான் வந்தாங்களோ, ரொம்ப ஓவரா பண்றானுங்க இந்த பசங்க.
சுருட்ட முடி எல்லாம் ஒன்னால தான் வந்துச்சு. நாங்க பாட்டுல ஒழுங்கா சுத்தி பார்த்துன்னு இருந்தோம். நீ உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அங்கிள் எல்லாரையும் வெளியே போக சொல்றாங்க. ஆளையும் மண்டையும் மூஞ்சியும் பாரு. சுருட்ட முடி சுருட்ட முடி, நீ வெளியே வா, உனக்கு உன் முடியை கட் பண்றேன். அவன் வந்ததுனால தான் நம்மளுக்கு இவ்வளவு பிரச்சனையே. வாங்க நம்ம போலாம்.
டேய் மணி, என்ன கவனிச்சியா இல்லையாடா? என்னைய சுற்ற முடியும்னு சொல்லிட்டு போயின்னுக்குறான். நீ பாட்டில் அமைதியாக உட்காந்துனுக்குற. வாடா அவனை என்னன்னு கேட்கலாம். என்னையவே சுற்ற முடியுங்கிறான், வெளியே வா பார்க்கலாங்கிறான். நான் ஏரியாவில் ஆல்ரெடி ரவுடின்னு அவனுக்கு தெரியாதா? வா மாமே, சீக்கிரமா வா மாமே. இதோ வந்துட்டேன் இரு, இதோ வந்துட்டேன் இரு. ஏ அந்த பையனை லாக் பண்ணி வை அந்த பையனை. ஏய் தம்பி நில்லு, என்ன சொன்ன நீ? வெளியே வா பார்க்கலாமா? ஓ இங்கேயே நிற்கிற, இங்கேயே பாரு, இதோ இப்படி பாரு, இதோ இப்படி பாரு. என்ன என்னையவே பார்க்கலாங்கிற, என்ன சுற்ற முடிங்கிறியா? இப்போ பாரு, இந்தா வாங்கிக்கோ.
அம்மே.
யாரை சுற்ற முடிங்கிற? இந்தா நீனா நானான்னு இப்போ பார்க்கலாம். டேய் சுருட்ட முடி, உன்னை சும்மா விட மாட்டேன்டா. என்னையவே ஹாஸ்டல்ல இன்னைக்கு நீனா நானான்னு பார்க்கலாம்டா. உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. இப்போ அடிக்கிற அடியில் இன்னைக்கு நீனா நானான்னு இன்னைக்கு 2ல 1 ஆக போகுதுடா. உன்னை சும்மா விட மாட்டேன். புடாத விடாத, அடி அடி அடி.
ஏய் சுருட்டை, என்னோட ஃப்ரெண்ட் ஆஸ்டியா நீ? உன்னை என்ன பண்ற மட்டும் பார்த்துன்னு இருந்தா வாங்கிக்கோ. ஏய் இன்னைக்கு நீனா நானான்னு பார்க்கலாம்.
ஐயோ சண்டை மஜாவா போயினுக்குதே. இப்போ என்ன பண்றேன்னு பாரு. ஏய் விட்றா விடு, விட மாட்டேன் விட மாட்டேன் உன்னை.
ஏய் விட்றா, சொல்றத கேளு.
டேய் இருடா இருடா, என்ன பண்றேன்னு மட்டும் பாருடா.
டேய் டேய், நான் மோசமானவன்டா. டேய், நான் யார் தெரியுமா? ஏரியால பயங்கரமான ஆளு.
டேய் டேய் விட்றா டேய், உன்னை அடிக்கிறனா இல்லைன்னு மட்டும் பாரு.
சொல்றத கேளு. டேய் சொல்றத கேளு.
டேய் உன்னை சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன்.
முடி முடி முடி. டேய் விட்றா விட்றா. டேய் அவள் தான் உன்னைய கோலா குத்துருவ நீ.
உன்னை இப்போ அடி அடி அடி, அவனை அடி அடி, அவனை அடி, இவனை அடி,
ஃபர்ஸ்ட் கீழே இறங்கு. ஐயோ ஓய் விட்றா. டேய் டேய்.
டேய் முகின், அடிக்காத, வாடா போடா.
விடாத விடாத. முகினை அட்றா அவனை, சும்மா விடாதடா.
டேய் கவின், விட்றா, டேய் விட்றா கவின், விட்றா அவனை.
அவன் முடிய அட்றா, அவன் முடிய பிடிச்சி இழுறா, அவன் முடிய பிடிச்சி இழுறா.
ஆஹா, இது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சே, இது தெரியாம போயிடுச்சே. இப்ப என்ன பண்றது மட்டும் பாருங்க பசங்களா, நான் போய் போலீஸை கூட்டிட்டு வர போறேன். உங்க எல்லாரையும் ஸ்டேஷன்ல வச்சு பேசிக்கிறேன். உங்க அம்மா அப்பா வர வச்சு உங்க மேல பெரிய தண்டனை கொடுத்தாதான் சரியா வருவீங்க. இங்கே இருங்க, வந்துடுறேன்.
டேய் கவின், முகின், ரோஸ், வாங்க ஓடிடலாம். போலீஸ்லாம் வர சொல்ல போறாங்க. வாங்கடா டேய், சீக்கிரமா போயிடலாம். அப்புறம் நம்ம அம்மா அப்பாலாம் வந்தாங்க நம்மள போட்டு செம்ம அடி அடிப்பாங்க.
சீக்கிரமா ஓடி போயிடலாம். வாடா கவின்.
ஏய் இரு வந்துடுறேன். ஏய் கவினே எந்திரா. ஏய் சீக்கிரமா எந்திரிச்சு இந்த இடத்த விட்டு ஓடியந்துரு. உடியா உடியா, போலீஸ் வருதான். உடியா உடியா.
ஏய் உன்னை விட மாட்டேன்டா டேய், உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஓட்டாங்கல்ல, உன்னை விட மாட்டேன். இன்னைக்கு நீ காலிடா, தனியா மாட்டிக்கினியா? இதோட இன்னைக்கு காலி. போலீஸ் வரட்டும் பார்த்துக்கலாம் யாருன்னு. இன்னைக்கு நீ நான் நானு பார்க்கலாம்.
ஏய் உட்றா சுருட்ட மண்டையா, இந்தா இந்தா வாங்கிக்கோ. என்கிட்டயே நீ பேசுறியா? ஏய் பசங்களா இருங்க வந்துடுறேன். இவனுங்க தனியா மாட்டிட்டு கிடக்கட்டும், நம்ம ஓடிடலாம்.
போலீஸுக்கெல்லாம் என்னாண்ட பயமே கிடையாது. ஏ சுருட்ட சுந்தரே, சீக்கிரமா வாடா போயிடலாம். ஆகா இந்த இடத்துல போலீஸ் வந்தாண்டா, இப்படி இருந்துருந்தா வேலைக்கே ஆகாது. டக்குன்னு வா கிளம்பி ஓடிடலாம். உடியா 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 போகலாம். போலீஸ் வந்தா மாட்டிப்போம், ஏற்கனவே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு இல்லையா?
இந்த குட்டி பசங்க வந்தாங்க, எல்லாத்தையும் கடையை உடச்சு போட்டு போயிட்டாங்க. இதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், இந்த மாதிரி குட்டி பசங்களெல்லாம் உள்ள சேர்க்கக்கூடாதுன்னு. கடைசியில நம்ம கடை தான் மோசமான பிரச்சனை. சார்.